மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருந்தால் விரைவாக முடிவெடுப்பது நல்லது. நீங்கள் ரிஸ்கை பொருட்படுத்தவில்லை என்றால் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்களில் முதலீடு செய்யலாம். ஆபத்தை தவிர்க்க விரும்பினால் வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்களில் நிலையான வைப்புகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. ஆக மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு மட்டுமே இந்த பதிவு. இப்போது ஐந்து பரஸ்பர நிதிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இவை சீப்களுக்கு மல்டி பேக்கர் வருமானத்தை அளிக்கின்றன. குறைந்த முதலீட்டிற்கு கூட்டு வருமானம் காம்பவுண்ட் வட்டி வடிவத்தில் அதிக வருமானத்தை அளிக்கிறது. இன்னொரு நல்ல செய்தி என்னவெனில், இந்த ஃபண்டுகள் மிக சில வருடங்களில் இரட்டிப்பு பண பலன்களை தருகின்றன. இந்த மியூச்சுவல் ஃபண்டுகளில் மாதம் ஐயாயிரம் ரூபாய் வீதம் சிப் செய்தால் ஐந்து ஆண்டுகளில் மொத்த முதலீடு மூன்று ரூபாய் லட்சமாக இருக்கும். எனவே இந்த ஃபண்டுகள் ஐந்தாண்டுகளுக்கு பிறகு ஏழு ரூபாய் நாற்பது பைசா லட்சத்தை திருப்பித் தருகின்றன. இது இருமடங்கு அதிகமாகும். ஒரே நேரத்தில் முதலீடு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. பந்தன் உள்கட்டமைப்பு நிதி. இந்த ஃபண்டில் மாதம் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எட்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐந்து ரூபாய் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் இந்த ஃபண்ட் ஆண்டு வருமானம் நாற்பத்து நான்கு புள்ளி மூன்று சதவீதம் தருகிறது. பேங்க் ஆஃப் இந்தியா உற்பத்தி மற்றும் உள்கட்டமைப்பு நிதி. இது மற்றொரு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டமாகும். இதில் மாதம் ஐயாயிரம் ரூபாய் வீதம் ஐந்தாண்டுகளுக்கு சிப் செய்தால் ஏழு லட்சத்து நாற்பத்து நாலாயிரத்து நானூற்று ஐம்பத்தொன்று ரூபாய் வருமானம் கிடைக்கும். ஏனெனில் இந்த ஃபண்ட் சராசரி ஆண்டு வருமானம் முப்பத்தேழு புள்ளி மூன்று எட்டு சதவிகிதம் தருகிறது. Invesco India P S U equity fund. இந்த ஃபண்டில் மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஐ ஐந்து ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு எட்டு லட்சத்து முப்பதாயிரத்து நானூறு ரூபாய் கிடைக்கும். ஏனெனில் இந்த ஃபண்ட் ஆண்டு வருமானம் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் தருகிறது. இன்வெஸ்கோ இந்தியா உள்கட்டமைப்பு நிதி. இதில் ஆண்டுக்கு நாற்பது புள்ளி ஒன்று மூன்று சதவீதம் வருமானம் வருகிறது. எனவே மாதந்தோறும் ஐந்து ரூபாய் ஆயிரம் வீதம் செலுத்தினால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஏழு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து நூற்று தொன்னூற்றெட்டு ரூபாய் பெறலாம். குவாண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட். இது முதலீட்டாளர்களிடையே மிகவும் பிரபலமானது. இதில் ஐந்தாண்டுகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் சிப் செய்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்பது லட்சத்து ஐம்பத்தோர் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு ரூபாய் கிடைக்கும். ஏனெனில் இந்த ஃபண்ட் ஆண்டு வருமானம் நாற்பத்தெட்டு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் தருகிறது. மறுப்பு: பரஸ்பர நிதிகள் சந்தை அபாயத்திற்கு உட்பட்டவை. எனவே முதலீடு செய்வதற்கு முன் திட்டத்துடன் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து உங்கள் சந்தை நிபுணரின் ஆலோசனையின் அடிப்படையில் முடிவெடுக்கவும். உங்கள் முதலீடுகளுக்கு நியூஸ் பதினெட்டு தமிழ் மற்றும் நெட்வொர்க் பதினெட்டு பொறுப்பாகாது.